நேற்று அவர் அவங்க ஒய்ஃபோட வந்திருந்தாரு, இங்கே கூட்டு வந்திருந்தாரு. அவர் எங்க கூட்டு வந்துருவாருன்னு சொல்லி நினைக்கல.
இதுல வந்து எல்லாமே பெண் நண்டா இருக்கிறதுனால ஆண் நண்டு வந்து இதுல ரொம்பவுமே குறவுதாங்க. இங்க பாருங்க, நீங்க பார்த்தா எல்லா நண்டுலயுமே தெரியும். இங்க பாருங்க, எல்லா நண்டுலயுமே சென பிடிச்சா இருக்கு. ஃபர்ஸ்ட் நிலையில இருக்கு இந்த நண்டு எல்லாமே. இப்பதான் வந்து இது வந்து கருவுட்டு இருக்கு. நான் எடுத்து வச்சிருக்கேன் இந்த 4 நண்டையும். இந்த 4 நண்டு மட்டும்தான் ஆண் நண்டு. இதுல மத்த இருக்கிற எல்லா நண்டுமே பெண் நண்டு தாங்க. ஏன்னா இதுல இருக்கிற இது வந்து ரொம்பவுமே முக்கியமானது. இது ரொம்பவுமே சத்து உள்ளதான். அதனால இதை வந்து நீங்க கண்டிப்பா இதை எடுத்தே ஆகணும். வணக்கம் என்னுடைய அன்பான Meenava Sonthangalukku. நீங்க என்னன்னா வஞ்சர மீனுக்கு வலை விட்டுருந்ததுல இன்னைக்கு வந்து மீன் ரொம்ப குறவாதான் பட்டிருக்கு. இது எல்லாமே நண்டு தாங்க, நண்டு தான் பட்டிருக்கு. இங்க பாருங்க, ஒரு 2 பாக்ஸ் கிட்ட நண்டு இருக்கு.
எடுங்க.
எவ்வளவு நண்டு இருக்குன்னு பாருங்க.
நேற்று அவர் அவங்க ஒய்ஃபோட வந்திருந்தாரு, இங்கே கூட்டு வந்திருந்தாரு. அவர் எங்க கூட்டு வந்துருவாருன்னு சொல்லி நினைக்கல. ஒய்ஃபுக்கு நேற்று லீவு போல. அப்போ அவங்க ஒய்ஃபோட வந்திருந்தாரா? அப்போ அவர் சொன்னாரு, நான் இன்னைக்கு வந்து
இங்க பாருங்க, இது எல்லாமே நண்டு தான். இதுல என்ன ஒரு விஷயம் சொல்லி கேட்டீங்கன்னா,
அவனை கூட்டு போறேன், நீ அவன்கிட்ட ஃபோன் அடிச்சு சொல்லு.
இதுல இருக்கிறது எல்லாமே பெண் நண்டு தாங்க. இதுல இருக்கிறது எல்லாமே வந்து பெண் நண்டு தான்.
ஃபர்ஸ்ட் நேரமே நீங்க
ஆண் நண்டு வந்து ரொம்பவுமே குறைவு. ஏன்னா இதுல பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இங்க பாருங்க, எல்லா நண்டுலுமே வந்து செனை பிடிச்சா இருக்கு.
நாளைக்கு வந்து அவன்
எல்லா நண்டுலுமே இந்த மாதிரி சென கருவுகள் எல்லா நண்டுலுமே இருக்கு.
ஒய்ஃபு சொன்னாங்க.
இங்க பாருங்க, இதுல வந்து எல்லாமே பெண் நண்டா இருக்கிறதுனால ஆண் நண்டு வந்து இதுல ரொம்பவுமே குறைவு தாங்க. இங்க பாருங்க, நீங்க பார்த்தா எல்லா நண்டுலுமே தெரியும். இங்க பாருங்க, எல்லா நண்டுலுமே செனை பிடிச்சா இருக்கு. நம்ம எத்தனை நண்டு எடுத்தாலும் எல்லா நண்டுலுமே செனை பிடிச்சா இருக்கு. இப்போ நீங்க கேட்கலாம், அப்போ ஏன் ப்ரோ இந்த நட்டு வந்து இவ்வளவு நண்டு செனை பிடிச்சிருக்கு, இதை வந்து நீங்க தண்ணியிலே விட்டுலாமே அப்படின்னு சொல்லி. அதுக்கு ஒரு காரணம் உண்டு. ஏன்னா இது வந்து தங்கூசி வலையில படல, இது வந்து இந்த மாதிரி நூல் வலையில படுறதுனால இதை கழிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்பவுமே கஷ்டமா இருக்கும். அதனால நாங்க வலையெல்லாம் வடிச்சு முடிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்ச பிறகுதான் இதை வந்து கழிச்சு எடுப்போம். அதுக்குள்ள இது எல்லாமே செத்துருங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இங்க பாத்தீங்களா, இது வந்து ஃபர்ஸ்ட் முதல் நிலையில இருக்குங்க. இந்த கலரை பாருங்க. இதுல வந்து இது வந்து குஞ்சு இப்பதான் வந்து கருவுற்று இருக்கு. இந்த மாதிரி கலர்ல இருக்க நண்டுலாம் இங்க பார்த்தா உங்களுக்கே தெரியும். நிறைய நண்டு வந்து இந்த மாதிரிதான் இருக்குங்க பாருங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் நிலையில இருக்கு இந்த நண்டு எல்லாமே. இப்பதான் வந்து இது வந்து கருவுற்று இருக்கு. அடுத்து ரெண்டாவது கட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ரெண்டாவது நிலையில இருக்குங்க. இது வந்து குஞ்சு பொறிக்க இது வந்து தயாராயிட்டு இன்னும் ஒரு கொஞ்ச நாள்ல வந்து இது வந்து குஞ்சு பொரிச்சிரும். இது எல்லாமே அப்பதான் இருக்கு. அதுக்கடுத்து மூணாவது ஸ்டேஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து குஞ்சு பொரிச்சதுங்க. இது வயித்துல இருந்து, இது கருப்பையில இருந்து எல்லாமே குஞ்சு பொரிச்சு எல்லாமே போனது. இது எதனால அப்படி சொல்றேன்னு கேட்டீங்க பாத்தீங்களா? இது எப்படி கூழ் மாதிரி இருக்குன்னு பாத்தீங்களா? இது வந்து செனை பிடிச்சி கரெக்டா இருக்கும்போது இந்த மாதிரி இருக்காது. இங்க பாருங்க, இது எவ்வளவு திக்னஸா இருக்குன்னு பாத்தீங்களா? இது அதை விடையும் இது திக்னஸா இருக்கும். இங்க பாருங்க, அதை விடையும் இது திக்னஸா இருக்கும். இது வராது, பிச்சு எடுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். இதுவும் அப்படிதான் இருக்கும். ஆனா இது பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்காது. இங்க பாருங்க, இது வந்து கையில வந்து பிச்சு பிச்சு வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம இது வந்து கூழ் மாதிரி இருக்கும். அப்புறம் நிறைய பேர் வந்து நட்டு சாப்பிடணும்னு ஆசைப்படுவீங்க. நீங்க சாப்பிடும் போது உங்கள்கிட்ட ஒரு 2-3 விஷயத்தை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதாவது எப்பவுமே இது வந்து ஆண் நண்டு பாத்துக்கோங்க. இது வந்து ஆண் நண்டு. இங்க இருக்க நண்டுல இந்த நண்டு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இதை வந்து நம்ம ஊர்ல வந்து சூப்பர் நண்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்க பாத்தீங்களா, இதை வந்து நம்ம ஊர்ல வந்து சூப்பர் நண்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் ஆண் நண்டு. மொத்தத்துல இந்த நண்டு வந்து ஆண் நண்டு. இது எல்லாமே பெண் நண்டுங்க. எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 பாஸ்கெட் நண்டு கிடைச்சிருக்கு. இந்த 2 பாஸ்கெட் நண்டுலயுமே இந்த 4 நண்டு மட்டும்தான் ஆண் நண்டா இருக்கு. இந்த 4 நட்டை மட்டும் நான் உங்களுக்கு காட்டினேன்னு சொல்லி அழகா நான் எடுத்து வச்சிருக்கேன் இந்த 4 நண்டையும். இந்த 4 நட்டு மட்டும்தான் ஆண் நண்டு. இதுல மத்த இருக்கிற எல்லா நண்டுமே பெண் நண்டு தாங்க. இப்ப வந்து நீங்க நட்டு சாப்பிட நீங்க ஆசைப்படுறீங்க. இதுல வந்து ஒரு 3 விஷயத்தை வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த ஆண் நண்டை உடையுமே பெண் நண்டுல வந்து சதைகள் வந்து கூடுதலா இருக்கும். எப்பவுமே சரி, ஆண் நண்டை உடையுமே பெண் நண்டுல சதைகள் கூடுதலா இருக்கும். நாம 2 நட்டை கையில எடுத்து பார்த்தாலே தெரிஞ்சிடும் எந்த நட்டுல வந்து வெயிட் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி. பெண் நண்டுல வந்து எப்பவுமே கொஞ்சம் வெயிட் அதிகமா தான் இருக்கும். ஏன்னா இதுல வந்து சதைகள் வந்து அதிகமா இருக்கும். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது நிலவு வந்து மேல வர வர, அதாவது அமாவாசை பௌர்ணமி இது வந்து ரெண்டும் இருக்கு பாத்தீங்களா. இது வந்து அமாவாசை வார நேரங்கள்ல வந்து நட்டுல வந்து சதைகள் வந்து கூடிட்டே வரும். இதே இது வந்து பௌர்ணமி வர்ற நேரம் வந்து சதைகள் வந்து நண்டுல வந்து குறைஞ்சிட்டே வரும். வெறும் கூடு மட்டும் தான் இருக்கும் அந்த நண்டுகள்ல. சதைகள் வந்து அந்த அளவுக்கு இருக்காதுங்க. இது ஏன்னு சொல்லி தெரியல, ஆனா இதுதாங்க உண்மை. சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா எப்பவுமே இந்த மாதிரி பெண் நண்டை வாங்குங்க, இந்த மாதிரி செனை பிடிச்ச நண்டை வாங்குங்க. நம்ம ஊர்கள்ல வந்து இந்த மாதிரிலாம் கிடைச்சா எல்லாருமே நட்டு தொழில் பாக்குற போது இந்த மாதிரிலாம் கிடைச்சா ரொம்பவுமே சந்தோஷப்படுவாங்க. எங்க கத்தாரை பொறுத்த வரைக்கும் இந்த தொழில்ல வந்து ரொம்பவுமே போர் அடிச்சதுலாம் தொழில் பார்ப்பாங்க. நான் வந்து இந்த நண்டு பட்டுச்சுன்னா அந்த அளவுக்கு நண்டு போடுங்க. நம்ம கையெல்லாம் புண்ணாகிற அளவுக்கு நட்டு போடும். ஏன்னா அங்க வந்து அவ்வளவு நட்டு கிடக்கு. காரணம் பாத்தீங்களா, இந்த எல்லா நண்டுலயுமே செனை பிடிச்சிருக்கனாலதான். ஒரு நட்டு செனை பிடிச்சா அதாவது லட்சக்கணக்கான முட்டைகளை வந்து செனை பிடிச்சு பொறிக்குது. அது இதுல உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒவ்வொரு முட்டையுமே நம்ம கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு சின்னதா தான் இருக்கு எல்லாமே. அந்த அளவுக்கு இதுல வந்து நண்டுகள்லாம் நிறையவே இருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த நண்டுகள்ல வந்து இந்த நட்டுகள்லாம் வந்து நிலவு நேரங்கள்ல வந்து மேல எலும்பி வருது. அந்த இப்ப நிலவு கண்டோடனே இந்த நண்டுகள்லாம் நிலவு நேரங்கள்ல சின்ன சின்ன இரைகள்லாம் தண்ணிக்கு மேல அழகா ஓடி ஓடி கிடக்கும். அந்த இரைகளை பிடிக்கிறதுக்காண்டி இது மேக்கிளம்பும். நிலத்துல இருந்து மேக்கிளம்பி வரச்சுலதான் எங்களுக்கு இந்த வலையில வந்து இந்த நண்டுகள்லாம் படுது. இன்னைக்கு குறவுதாங்க. நேத்து வந்து இதோட அதிகமா இருந்துச்சு. கையெல்லாம் எங்களுக்கு புண்ணாயிட்டு கழிச்சு கழிச்சு. இந்த நண்டுல நம்ம ஊர்ல வந்து நல்ல ரேட்டு போகுதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இந்த நண்டை வந்து அதாவது சூப்பர் நண்டுன்னு சொல்லி சொல்றாங்க. இங்க வந்து இதுதான் ஆண் நண்டு. இந்த நண்டை வந்து சூப்பர் நண்டுன்னு சொல்லி சொல்றாங்க. கிலோ 500 ரூபாயோ 600 ரூபாயோ என்ன ரேட் இருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். இங்க வந்து ஒண்ணுமே இல்லைங்க. அதனால இதை வந்து யாருமே விரும்புறது கிடையாது. இங்க நல்லா குடிப்பனா இந்த மாதிரி ஒரு பாஸ்கெட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 ரியல் 70 ரியல் அவ்வளவுதான் விற்கும். நம்ம ஒரு காசுக்கு ஒரு 1500 ரூபா, ஒரு 1700 ரூபா இந்த சம்திங்ல வருங்க, அவ்வளவுதான். மத்தபடி இங்க வந்து அந்த அளவுக்கு இந்த நண்டு வந்து ரேட் இல்ல. நீங்க நண்டு சாப்பிட போறீங்கன்னா ஒரு விஷயத்த நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நீங்க நண்டு சாப்பிடும் போது அதாவது இப்ப நான் வந்து நண்டை வந்து ஃபர்ஸ்டே நீங்க கழுவி இருக்கு, அதாவது கட் பண்ணிட்டு நீங்க கழுவுறதோடமே நண்டை வந்து இப்படி இருக்கும் போதே நீங்க கீழே நண்டை கழுவி எடுத்துருங்க. எடுத்த பிறகு இப்ப வந்து நீங்க இதை வந்து நண்டை கிளீன் பண்றீங்க பாத்தீங்களா, பண்ணிட்டு நீங்க இதை என்ன செய்றீங்கன்னா இதை வந்து நீங்க வந்து தூர போட்டுறீங்க, இது வேஸ்ட் அப்படின்னு சொல்லி. ஆனா அப்படி செய்யாதீங்க. இங்க பாருங்க, இதுல இருக்கிற இது வந்து ரொம்பவுமே முக்கியமானது. இது ரொம்பவுமே சத்து உள்ளதான். அதனால இதை வந்து நீங்க கண்டிப்பா இதை எடுத்தே ஆகணும். நிறைய பேர் இதை அடத்திட்டு இது வந்து வேஸ்ட் தானே அப்படின்னு சொல்லி தூர போட்டுறீங்க. ஒரு நாள் அப்படி பண்ணாதீங்க. வேற இதுக்குள்ளேயும் கொஞ்சம் இருக்கும். சில நண்டுகள்ல வந்து நீங்க இதை கிளீன் பண்ணச்சுலே உங்களுக்கு தெரியும், இதுல நிறைய இந்த மாதிரி மஞ்சள் கலர்ல இது இங்க இருக்கிறது. சில பேர் என்ன பண்ணுவீங்க, கட் பண்ணிட்டு கிளீன் பண்ணும்போது அது எல்லாமே தண்ணியோட தண்ணியா போயிரும். அதனால அந்த தப்பை நீங்க பண்ணாதீங்க. சோ நண்டை கிளீன் பண்ணும்போது இதெல்லாம் நீங்க எடுத்து சாப்பிடுங்க, நல்லா டேஸ்டா இருக்கும், ருசியாவும் இருக்கும். நண்டு வந்து எப்பவுமே வந்து சூடு உள்ளதுதான். உடம்புக்கு வந்து நண்டு வந்து எப்பவுமே சூடு உள்ளதுதான். இதுல வேற சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைங்க. இது வந்து நம்ம ஊர்ல வந்து இந்த தொழில் நடக்கிறதா இருந்தா நல்லா பைசா கிடைக்கும். ஆனா நம்ம ஊர்ல இந்த எந்த அளவுக்கு நண்டு இப்படி படாது, கம்மியா தான் படுது. ஏன்னா நண்டு வலை வந்து அங்க அதிகமா தொழில் பாக்குறாங்க. இங்க வந்து நண்டு வலை தொழில் யாரும் பார்க்கல. அதனால இது வந்து இங்க நண்டு வந்து புழுத்து கிடக்கு, உற்பத்தியும் அதிகமா இருக்கு. அவ்வளவுதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. Thank you.